Hello friends, welcome to Sakthi Land Promoters. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, ஒரு அழகான பன்னிரெண்டு சென்ட் வீட்டு மனை, மிக மிக குறைஞ்ச விலையில் வந்த ஒரு மனையை தான் பார்க்க போகிறோம். இந்த மனை எங்கே இருக்குது அப்படின்னாச்சுன்னா, உங்களுக்கு நாகர்கோயில், நாகர்கோயிலுக்கு இடத்துல பார்த்தீங்கன்னா ஆசாரி பள்ளம். இந்த ஆசாரி பள்ளத்தில் பார்த்தீங்கன்னா அரசு பொது மருத்துவமனை, அதாவது கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் பாங்க. இந்த ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் தான் நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடிய ஒரு அழகான பன்னிரெண்டு சென்ட் வீட்டு மனை சதுர வடிவ சதுர வடிவில் வந்திருக்குது. ஸோ இந்த மனை அப்படி பார்த்தீங்கன்னா ரோடு, அதாவது பஸ் ரோடு, பஸ் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாவது கண்டமாக அமைஞ்சிருக்குது. பஸ் ரோட்லேருந்து முதல்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு வீடு, பெரிய பங்களா வீடு. அதுக்கு முடிஞ்ச உடனே நம்மளுக்கு ரெண்டாவது கண்டம் மட்டும் இந்த மனை அமைஞ்சிருக்குது. இது பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா அந்த ரோட்டுக்கும் நம்ம மனைக்கும் பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு அடி பாதை. ஸோ உங்களுக்கு அதாவது ரோட்லேருந்து ரெண்டாவது கண்டமாக அமைஞ்சிருக்குது. இங்கெல்லாம் நீங்கள் ரேட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விசாரிச்சு பார்க்குற டைமில் தெரியும். டிடிசிபியில் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பதினேழு லட்சத்துலேருந்து இருபத்தோரு லட்சம் வரைக்கும் ஒரு சென்டுடைய மதிப்பு இருக்குது இங்கே, அதாவது ஆசாரி பள்ளத்தில். ஸோ நார்மல் லேண்ட் அப்ரூவ், அதாவது டிடிசிபி அப்ரூவல் இல்லாத லேண்டெல்லாம் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு லட்சத்துலேருந்து பதினேழு லட்சம் வரைக்கும் இங்கே மதிப்பு இருக்குது. அதாவது நில நிலம் தேடுறவர்களுக்கு உங்களுக்கு தெரியும், நீங்கள் பல எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்துருப்பீங்க, உங்களோட ரேட்டெல்லாம் உங்களுக்கு விசாரிச்சிருப்பீங்க, தெரியும். ஸோ அந்த மாதிரிப்பட்ட ஏரியாவில் நம்ம இன்றைக்கி ஒரு சென்ட் ஒரு சென்ட் எட்டு லட்ச ரூபா மதிப்பில் பன்னிரெண்டு சென்ட் நம்ம இன்னைக்கு கொண்டு வந்திருக்கோம் பாருங்கள். அதாவது ரோட்லேருந்து ரெண்டாவது கண்டமாக தான் கொண்டு வந்திருக்கோம். ஸோ இதை வந்து நம்ம கம்பேர் பண்ண பட்சமே ரொம்ப, அதாவது ஆசாரி பள்ளத்திலே மிக மிக குறைஞ்ச விலையில் வந்திருக்கிற ஒரு பன்னிரெண்டு சென்ட் தான் நம்ம இன்றைக்கி கொண்டு வந்திருக்கோம் பாருங்கள். இந்த மனை அப்படின்னாச்சுன்னா நான் ஏற்கனவே பாருங்கள், ரோடு ஃபஸ்ட்டு ஒரு வீடு, வீட்டுக்கு அடுத்தது நம்ம மனை தான் இருக்குது. ஸோ சதுர வடிவமான ஒரு அழகான மனை. இந்த மனை உங்களுக்கு வீடு வைக்க வாங்கலாம், அப்படி இல்லைன்னா இன்வெஸ்ட்மெண்ட், அதாவது இன்றைக்கி வாங்கி போட்டு அதிக லாபத்துக்கு விற்கலாம்னு சொன்னாலும் வாங்கலாம். ஸோ அப்படிப்பட்ட அப்படிப்பட்ட இந்த அழகான பன்னிரெண்டு சென்ட் வீட்டு மனை உங்களுக்கோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கோ உங்கள் தெரிஞ்சவங்களுக்கோ வேணும் அப்படின்னாச்சுன்னா கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாதான் நம்மளுடைய ஒவ்வொரு புது புது வீடியோவும் உங்களை நோக்கி வந்து கொண்டே இருக்கும். வீடு தேடுபவர்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக அமையும். Okay friends, thank you.